Therizhandur அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிக சையிதினா மௌலானா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன்.
மைக்கை கொஞ்சம் கொஞ்சம் மைக்கை தள்ளி வச்சு பேசுங்க. அப்பதான் கொஞ்சம் அப்படி தள்ளி வச்சு பேசுங்க.
நடுவர்களே, உங்களை பார்த்ததும் என் மனதிற்குள் ஒரு ஹதீஸை சொல்ல ஆசைப்படுகிறேன். பிறர் ரப்பி ஃபீ ரிதல் வாலிதி வ சௌத்துர் ரப்பி ஃபீ சௌத்தில் வாலிதி. ஹதீஸ் எப்படி இருக்கிறது நடுவர்களே? இதெல்லாம் எனக்கு அம்மா சொல்லிக் கொடுத்ததல்ல, என் தந்தை சொல்லிக் கொடுத்த ஞானம் ஞானம். நடுவர்களே, குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது யார் என்று பேச சொன்னா எதிரணி தலைவர் சரியான பதில் இருக்கிற மாதிரி ஆரம்பத்தில் இருந்தது. பால், சோறு, நிலா சோறு, குழம்பு, இடியாப்பம், ஆப்பம் இப்படியே புலம்பிக் கொண்டிருக்கிறார். நடுவர்களே, பால் ஒரு அருமருந்து. ஒரு தாய் தன் குழந்தைக்கு இரண்டு வருடம் கொடுத்தால்தான் அந்த குழந்தைக்கு நல்லது. ஆனால் இன்று எத்தனை பெற்றோர்கள் தன் குழந்தைக்கு இரண்டு வருடம் கொடுக்கிறார்கள் சொல்லுங்க நடுவர்களே. அப்புறம் இன்னொரு விஷயம், நிலா சோறு அதை பத்தி சொன்ன எதிரணி தலைவர் எந்த காலத்தில் இருக்கிறார் நடுவர்களே? இப்ப எந்த நிலாவை காட்டி கொண்டு சோறு ஊட்டுகிறார்கள் தெரியுமா? நாடகத்தில் வரக்கூடிய நிலா என்ற நடிகை காட்டி சோறு ஊட்டி கொண்டே இருக்கிறார்கள். இது எந்த பெற்றோர்களாவது மறுக்க முடியுமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு சொன்னாரு, செடிக்கு எவ்வளவு தண்ணீர் அவசியமோ அதே அளவுக்கு குழந்தைக்கு தாய்ப்பால் அவசியமா? நடுவர்களே, உதாரணம் சூப்பர், கருத்து உண்மை. ஆனா தண்ணி ஊத்தினால் செடி வளரும், அதே போல் தேவையில்லாத சிலை கலைகளும் நச்சு செடிகளும் வளருமே. அதை பிரித்து எடுக்கும் புனிதமான காரியத்தை யார் செய்கிறது தெரியுமா? தந்தை. நடுவர்களே, தந்தை. தாய் கொடுக்கும் பாலில் உடம்பு வளரும், ஆனால் ஒழுக்கம் வளராது. அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பதின் பொறுப்பு தந்தையின் பொறுப்பு. தாய்ப்பால் கொடுக்காமல் விட்டால் கூட பசுமாட்டு பாலை கொடுத்து வளர்த்து விடலாம். ஆனால் ஒழுக்கத்தை தந்தையால் மட்டும்தான் கற்றுக் கொடுக்க முடியும். என் அருமை நாயகம் கண்மணி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மா நஹலா வாலிது வலதஹு மின் அஃதல மின் அதபின் ஹசனின். ஒரு தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கும் சிறந்த அன்பளிப்பு போதிக்கும் ஒழுக்கம்தான் என்று. நடுவர்களே, இப்போது சொல்லுங்க, குழந்தை ஒழுக்க வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது தந்தைமார்கள் தானே? நிலாவில் பாட்டி வடை சுட்ட கதை சுட்டா மனம் வளர காரணமா? அல்லது நிலாவில் இந்த கால்கள் மிதக்கும் காலம் வரும் என்று தலைமேல் தூக்கி வைத்து தொடுவானம் தூரம் இல்லை என்ற பாடத்தை விளக்கிய தந்தை நம் முன்னேற்றத்திற்கு வளர்ச்சி காரணமா? நடுவர்களே, இன்று உலகை அறிய கூகுள் மேப் வந்துவிட்டது. ஒரு குழந்தையின் முதல் கூகுள் மேப் உலக வழிகாட்டி எது தெரியுமா? தந்தையின் நாள்காட்டி விரல் தான். சும்மா கண்ணான கண்ணே என்று பாட்டு பாடினால் போதாது, எதிரியின் நேரே உண்மையை விளங்க வேண்டும். நடுவர்களே, தொழுகையை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான்?
சரி விடுங்க, நானே சொல்கிறேன். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கரி. தொழுகையை தடுக்கப்பட்ட காரியங்களையும் மானங்கெட்ட காரியங்களையும் நம்மளை செய்ய விடாமல் தடுக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறான். நடுவர்களே, வஹும் அப்னாஉ சபீ சீனீன வல்ரிபூஹும் அலைஹா. ஏழு வயதில் தொடருங்கள் என்று சொல்வது தந்தையின் கடமை. வஹும் அப்னாஉ அஸ்ரி சீனீன வ ஃபர்ரிகு பைனஹும் ஃபில் மலாஜிஇ. பத்து வயதில் தொழுகைவில்லை என்றால் அடிக்க வேண்டும் என்பதும் தந்தையின் கடமை. நடுவர்களே, நான் பட்டிமன்றம் பேச போறேன் என்று வீட்டில் சொன்னா அதுக்கு அம்மா சொல்றாங்க, பார்த்துப்பா பார்த்து மெதுவா பேசு. இதுதான் என் அம்மாவின் பதில். நடுவர்களே, மெதுவா பேசினா யாருக்காவது காது கேட்குமா? நான் இவ்வளவு சத்தமா பேசி கூட அந்த பக்கம் பாருங்க தூங்கினா மாதிரி உட்கார்ந்துருக்காங்க. இதுவே நானானு மெதுவா பேசினா கொரட்டை விட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. நடுவர்களே, குழந்தையின் வளர்ச்சிக்கு பெரிதும் பங்காற்றுவது தந்தைதான், தந்தைதான், தந்தைதான். தாய்மார்கள் அல்ல, தாய்மார்கள் அல்ல, தாய்மார்கள் அல்ல என்று தீர்த்தமாக பதிவு செய்து என் தலைமை உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஹ்மது அப்துல்லா தந்தை என்ற அணியில் தன்னுடைய வாதத்தை திறம்பட எடுத்து வைத்தார். முகமது உசைர் பேசின பாயிண்ட்ல பாதி அடிச்சு நொறுக்கிட்டார். எல்லாத்துக்கும் மைனஸ் ஆகி போச்சு. தந்தை தான் அப்படிங்கிறத மிக தெளிவாக சொன்னார். அவர் சொன்ன ஒரு விஷயம் பாருங்க, ரொம்ப அழுத்தமான வரி. உடலை வளர்க்கறதுக்கு வேணா தாய்மாருடைய பங்களிப்பு இருக்கலாம், ஆனா ஒழுக்கத்தை வளர்க்கறதுக்கு தந்தையினுடைய பங்களிப்பு மிக முக்கியமா தேவை அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொன்னார். அந்த கருத்தை யாராலையும் மறுக்கவே முடியாது. உண்மைதான். தந்தையுடைய வழிகாட்டுதல் இல்லாம எந்த குழந்தையும் உயர்வு அடைய முடியாது. நம்ம ஊர்லயே, நம்ம தெருவுலயே அல்லது அக்கம் பக்கத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பையன் தருதலையா சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. யாரை பத்தியாவது கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு அம்மா அத்தாவுக்கும் சண்டையா இருக்கும், அல்லது தந்தை வஃபாத்தா இருப்பாங்க, அல்லது தந்தையினுடைய செயல் சரிபாடு சரியில்லாம இருக்கும். வெறும் தாயும் தாயினுடைய தாயும் இவங்க மூலமாக வளர்க்கப்பட்டவங்களா இருக்கும். இது நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அப்படித்தான் இருக்கும். அதனால தந்தையினுடைய பங்களிப்பு இல்லாம எவராலையும் நிச்சயமாக உயர முடியாது அப்படிங்கிறத மாணவர் அகமது அப்துல்லா அழுத்தமாக எடுத்து வைத்திருக்கிறார். இன்னும் ரெண்டு ரெண்டு பேச்சாளர் இருக்கிறாங்க. சில என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வருவோம். சில அடுத்தபடியாக தாய் என்ற அணியில் பள்ளிவாசல் தெருவை சார்ந்த தமீமுல் அன்சாரி அவர்களுடைய மகளார் முஸ்தகீனா பேகம் அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.